வணக்கம் and welcome to FILMY DECODER. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு தரமான வெப் சீரிஸ் அண்ட் ஒரு தரமான ஆக்ஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது Manadalaa murders அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ். படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு மர்மமான காட்டுக்குள்ளே ஒரு சூனியக்காரி எஸ்த் அப்படின்ற ஒரு அரக்கனை உருவாக்க பல சூனியங்களை பண்ணுறா. பட் அவளோட அந்த ப்ராசஸ் சக்ஸஸ் ஆகலை. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அந்த சூனியக்காரியை அடித்து ஊரை விட்டு துரத்துறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா பல வருடங்களுக்கு பிறகு அதே ஊரில் அடுத்தடுத்து சில மர்மமான கொலைகள் நடக்குது. அண்ட் அதே ஊரில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம படத்தோட ஹீரோ விக்ரம் சிங் அண்ட் படத்தோட heroine Riya Thomas and Ananya Bharadwaj அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் லேடியும் அங்கே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேருமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குற்றவாளி யார் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாங்க அண்ட் இவங்களுக்கும் அந்த கொலைகளுக்கும் ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா, இல்லை இது எல்லாமே அந்த சூனியக்காரியோடைய வேலையா அப்படிங்கிறது தான் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. மொத்தமாக இந்த சீரீஸில் 8 எபிசோட்ஸ் இருக்குது. எல்லாமே தரமான எபிசோட்ஸ். அண்ட் இந்த வெப் சீரிஸோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, மறுபடியும் பாஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு நான் லீனியர் ஸ்டோரி பேட்டர்னில் தான் இந்த ஸ்டோரி மூவ் ஆகுது. பட் அப்படி இருந்தாலுமே எந்த இடத்துலையும் படத்தோட ஸ்டோரி படம் பார்க்குற ஆடியன்ஸை கன்ஃபியூஸ் பண்ணாது. அந்த அளவுக்கு சூப்பராக டைரக்டர் ஸ்டோரியை நீட்டாக கொண்டு போயிருக்காரு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படத்தில் ஹீரோ, ஹீரோயின் அண்ட் அந்த பொலிட்டிக்கல் லேடி அண்ட் சூனியக்காரி இவங்களை தவிர 25க்கும் மேற்பட்ட மற்ற கேரக்டர்ஸும் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு சின்ன பேக் ஸ்டோரிஸ் இருக்குது. அந்த பேக் ஸ்டோரிஸ் எல்லாமே கிளைமேக்ஸில் பக்காவாக கனெக்ட் ஆகுது. அதுதான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் அப்படின்னே சொல்லலாம். படத்தில் ஹீரோவை விட ஹீரோயினுக்கு அதிகமாக ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது. எல்லாமே தரமாக பண்ணியிருக்காங்க, போல்டாக பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ் அண்டு த்ரில்லர் மூமெண்ட்ஸ் படத்தில் நிறையாவே இருக்குது அண்ட் தரமாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வருஷத்தோட ஒரு தரமான வெப் சீரிஸ்னால் அது எனக்கு தெரிஞ்சு இந்த Manadalaa murders அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் தான். இந்த படம் இப்போ தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் 2018 வந்த Unstoppable அப்படின்ற ஒரு ஆக்ஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தில் ஹீரோ ஒரு சீ ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஒரு நாள் இவருக்கும் இவரோட மனைவிக்கும் இடையில ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாட்டால் இவரோட மனைவி கோபத்தில் வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. பட் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கோபம்லாம் குறைஞ்சு மறுபடியும் வீட்டுக்கு வந்து இவரோட மனைவி இவருக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவரும் ஆசையாக போகிறாரு மனைவியை பார்க்க. பட் அங்கே போய் பார்த்தா வீட்டில் இவரோட மனைவி இல்லை. பட் யாரோ அவங்கள கடத்திட்டு போனதுக்கான ஒரு தடயங்கள் மட்டும் இருக்குது. ஸோ அந்த தடயங்களை வச்சு இவர் எப்படி கடத்திட்டு போனவங்களை கண்டுபிடிக்கிறாரு, எதுக்காக அவங்க இவரோட மனைவியை கடத்தினாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த படம் ஆக்ஷன் படம், தரமாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவர் நடிக்கக்கூடிய எல்லா படங்கள்லையுமே ஆக்ஷன் பயங்கரமாக இருக்கும். ஸோ நம்பி பாருங்கள். இந்த படம் கிட்டத்தட்ட விடாமுயற்சி படத்தோட கதை மாதிரியே தான் இருக்கும். So one time watchable movie தான், பட் தரமாக இருக்கும். செக் பண்ணிக்கோங்க. தமிழ் டப்பில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான நிறைய மூவி ரிவ்யூஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.